செப்டம்பர் 10 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீரா நைட்டில் ஆட்டோ எடுத்துகிட்டு சவாரிக்கு போகிறாங்க. இந்த டைமில் கல்யாணம் ஆன புது பொண்ணு எங்கே போகிற, எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு போ அப்படின்னு மாறன் கேட்குறாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு தான் எனக்கு நீ டார்ச்சர் கொடுக்குற, இப்போ நான் வெளியே போய் சந்தோஷமாக இருக்க போகிறேன், அப்போவும் டார்ச்சர் கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட மாறன் போயிட்டு எனக்கு பைக்கு வேணும், கொடுக்க முடியுமா கொஞ்சம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வீராவுடைய ஹஸ்பண்டு தானே, உங்களுக்கு இல்லாததா எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் இந்த தெருவோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மாறன் பைக்கை எடுத்துகிட்டு வீரா பின்னாடியே போகிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் வீரா ஆட்டோவை நிறுத்திட்டு இப்படியே என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா ஏதாவது மரத்தில் போய் ஆட்டோவை விட்டு ஆக்சிடென்ட் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. சரி இதுக்கப்புறமா நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கேயே இருக்கிறாங்க. வீரா ஆட்டோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. என் தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே, என்னால் தாங்கவே முடியலை அப்படின்னு கண்மணி ஒரு ட்ராமாவாக ஆரம்பிக்கிறாங்க. பெட்ரூமில் இருந்து கிச்சனுக்கு வந்து மண்ணெண்ணெயை எடுத்து தலையிலேயே ஊற்றிக்கிறாங்க கண்மணி. ராகவா எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் தடுக்கவே முடியலை. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்தாடுறாங்க. என்னடா ஆச்சு, எதுக்காகடா கண்மணி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. மாறன் வீராவுடைய கழுத்தில் தாலி கட்டின துக்கம் தாங்க முடியாமல் இவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்பா, கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா கண்மணி, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. யாராவது பக்கத்தில் வந்தீங்கன்னா நான் பற்ற வச்சிருவோம் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கிறாங்க வீரா. வாழ்க்கை நாசமாக போனதுக்கு உங்கள் பையன் தானே காரணம், அவளும் இந்த வீட்டில் வந்து வாழ்ந்து கஷ்டப்படணுமா, இதை என்னால் தாங்கவே முடியலை, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ராத்திரி பகலாக வேலை பார்த்து உழைச்ச பொண்ணு அவளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க கண்மணி. அவனோட சேர்ந்து வாழவே கூடாது, அவளுக்கு ஒரு நல்ல முடிவை நீங்கள் தான் மாமா எடுக்கணும், இல்லைன்னா மறுபடியும் நான் இதே மாதிரி தான் பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்போ தான் வள்ளி சொல்கிறாங்க, வீரா சீக்கிரமாகவே மனசு மாறி இந்த வீட்டுக்கு வாழத்துக்கு வந்துடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அவள் இந்த வீட்டுக்கு வாழ வரக்கூடாது, இப்படிப்பட்டவனை கல்யாணம் பண்ணிட்டு அவள் இங்கே வரக்கூடாது அப்படின்னு கண்மணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே கார்த்தி போய் ஒரு கடை நிறைய தண்ணியை எடுத்துகிட்டு வந்து ராகவாட்ட கொடுக்குறாங்க. ராகவாவும் கண்மணியுடைய தலை ஃபுல்லாக ஊற்றி விட்டாடுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத கண்மணி, அந்த மாறன் இந்த வீட்டுக்குள்ளே இதுக்கப்புறம் கால் எடுத்து வைக்க மாட்டான். நான் வீராவுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை அத்தனையுமே பண்ணுறேன், வேறு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்புகிறாங்க. அப்போ தான் ராகவா வந்து கண்மணியை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. நீ இல்லைன்னா என்னால் என்ன பண்ண முடியும், நீ தான் என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் கண்மணி அவங்க அத்தையை பார்த்துட்டு இந்த நாடகம் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுடி, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நல்லதுக்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன மாறன் மட்டும் நீ பெத்த பிள்ளை இல்லையா, எல்லாரும் முன்னாடியும் அவனை மட்டுமே அசிங்கப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிற, எப்போ பாரு மாறனை மாறன் மாறனை குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க.
அவனை பற்றி எதுவும் என்கிட்ட பேசக்கூடாது, சரியா? இப்போதைக்கு நீ கிளம்பு அப்படின்னு ராமச்சந்திரன் வள்ளியை அனுப்பி வச்சாடுறாங்க. வள்ளியும் எதுவும் பண்ண முடியாமல் போகிறாங்க. போன இடத்துல வீராவுக்கு என்ன ஆச்சு ஏது ஆச்சு அப்படின்னு தெரியாமல் மாறன் ரொம்பவே பயந்து போய் இருக்கிறாங்க. அப்போ தான் ரெண்டு ரவுடி பசங்க வந்துட்டு, ஏம்மா நாங்கள் ரெண்டு பேர் உன் ஆட்டோவில் வந்து ஏற்றிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஏற்றிக்க முடியும், 500 ரூபாய் சார்ஜ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே, 500 ரூபாய்க்கு ரெண்டு பேர் அட்ஜஸ்ட் பண்ணுவியே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி உக்காடுறாங்க. அது தெரியாமல் வீரா பாட்டுக்கு சவாரி நினச்சி ஓட்டிகிட்டு போகிறாங்க. பயங்கரமாக ரவுடிகள்கிட்ட சிக்கிக்கிட்டாங்க வீரா.